ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவியை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதியின் ஐம்பத்தி இரண்டாவது பாடல். அபிராமி பட்டர் வாழ்ந்த காலத்திற்கு நாம் போகணும் இந்த பாடலை புரிஞ்சுக்கிறதுக்கு. அது வந்து ராஜா காலத்தில் வாழ்ந்திருக்கார். அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்கான்னா, நான்கு பாகம் அஞ்சு பாகமாக சமூகத்தை பிரித்து அஞ்சு பாகமும் செழிப்பாக வாழ்ந்திருக்கா. அது எப்படி அஞ்சு பாகம் அப்படின்னு கேட்டால், அரசர்கள், அரசர் சார்ந்த பணியாளர்கள், அது ஒரு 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 பிரிவு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வணிகர்கள், அவர்கள் ஒரு பிரிவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உற்பத்தியாளர்கள், அதாவது உழவர்கள், அந்த மாதிரி உற்பத்தி பண்ணுற பொருள்களை உற்பத்தி பண்ணுறவர், அது ஒரு பெரிய பிரிவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சன்னியாசிகள், துறவிகள், அவளுக்கு ஒரு பிரிவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயில். இந்த மாதிரி ஒரு ஐந்து ஆறு பிரிவுகளாக சமூகம் அப்படி பிரிந்து வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த சமூக பிரிவை எதற்கு அப்படி செய்திருக்கிறார்கள்னா, சமூகம் வந்து ஒன்றை சார்ந்து ஒன்றை சார்ந்து எல்லாம் முறையாக அழகாக இயங்கும். எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் அவ அவ வழியில் அடுத்தவாளுக்கு உதவுற மாதிரியும் இருக்கும், ஒருத்தரோட பணி இன்னொருத்தரோட சார்ந்து அவளை போய் சேர்ற மாதிரி இருக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாடலில் இந்த சமூகத்திற்கே நன்மை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்கிறார். அதில் கடைசியில் என்ன சொல்கிறார்னா, சின்னங்களேன்னு சொன்னார். சின்னம்னா என்ன அப்படின்னா நம்ம குறியீடுன்னு வச்சோம். இப்போ நான் விபூதி வச்சுட்டுருக்கேன், இது சைவர்களுடைய சின்னம். அம்பாள் உபாசகர்லாம் குங்குமம் வச்சுட்டுருப்பா, அம்பாளுடைய சின்னம். வைஷ்ணவர்கள் வந்து நாமம் போட்டிருப்பா. அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம். அது மாதிரி அம்பாளுடைய அடையாளம் சின்னம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி குங்குமம், விபூதி, புஷ்பம் அதெல்லாம் இல்லை. அம்பாளுடைய சின்னம் சொல்கிறார் பாருங்க. இவாளுக்கெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகம் கிடச்சிருக்கு.
அது எப்படி கிடைக்கும்? அம்பாளுடைய அனுகிரகம் எப்படி கிடைக்கும்? யாராருக்கு எப்படி எப்படி வரும் அப்படின்னா, அவரவர்களுக்கு எது எது சிறப்போ அந்தந்த வழியில் எது எது நன்மையோ எது எது உயர்வோ எது எது அழிவற்ற தன்மையோ அதெல்லாம் அம்பாள் கொடுக்குறாளாம். அந்த வகையில் ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க, அம்பாளுடைய அடியார்களுக்கு இதெல்லாம் சின்னம்னு, இதெல்லாம் இருக்கும் அவள்கிட்ட அப்படின்னு சொல்கிறார். அதில் முதல் வார்த்தையை பாருங்கள், வையம். வையம்னா தேர், துரகம் குதிரை, மதகரி யானை, மாமகூட்டம். இதெல்லாம் அரசனுக்கு உண்டான வலுக்கை தரக்கூடியது. ஒரு அரசனுக்கு பெருமை என்ன அப்படின்னா, அவனை பார்த்து எல்லாரும் பயப்படணும். பலம், பலம் வாய்ந்தவனாக அரசன் இருக்கணும். அதனால தான் ரத கஜ துரக பதாதி. இந்த வையம்ங்கிறது தேரை சொல்கிறார். ரத, துரகம்னா குதிரை, கஜ அதான் மதகரி, மாமகுடம் காலாட்படையை சொல்கிறார். மாமகுடம்னு ஏன் சொன்னார்? மகுடம்னா ராஜாவுக்கு உண்டானது தானே. அப்படின்னா மாமகுடம்னா என்னென்னா, அந்த காலத்தில் பதாதிகளாக யுத்தம் பண்ண போகிறவா தலையை காப்பாற்றிக்கணும். முதல்ல தலையில் தான் அடிப்பா யுத்தத்தில். அதனால் மார்பு, இந்த மார்பை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு பெரிய கவச்சம் போட்டுருப்பா. தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிரீடம் மாதிரி ஒன்று வச்சுருப்பா. அந்த கிரீடம் இல்லை அது, அது வந்து தலையில் எந்த அம்பு பட்டாலோ இல்லை அடிபட்டாலோ அதுலேருந்து காப்பாற்ற. அதனால தான் மாமக்கூட்டம்னு தெளிவாக சொல்கிறார். அப்போது ஒரு ராஜா பலமாக இருக்கணும், அம்பாளை வந்து அபிராமி வந்து கும்பிட்றான் அப்படின்னு சொன்னால் அந்த நாலுத்தையும் அவனுக்கு பலப்படுத்தி கொடுப்பா. அதுதானே அவனுக்கு பெருமையே. அதை விட சிறப்பு என்ன வேணும்? வையம் துரகம் மதகரி மாமகுடம். இப்போ ராஜாவுக்கு இதெல்லாம் கொடுத்துட்டாளா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, வியாபாரம் இல்லைன்னு வச்சுங்களேன், வணிகம் இல்லை அப்படின்னு சொன்னால் எதுவுமே வந்து வாழவே முடியாது. காரணம் என்னென்னா, எங்கேயோ இப்போ கடலப்பருப்பு ஒரு இடத்துல இருக்குது, துவரம்பருப்பு ஒரு இடத்துல இருக்குது, கரும்பு ஒரு இடத்துல இருக்குது, கத்திரிக்காய் ஒரு இடத்துல இருக்குது. எங்கேயோ போய் தேடி கொண்டு வந்து அந்த உற்பத்தி பண்ணுற வாழ்கிட்டேருந்து அதை வாங்கி நம்ம கையில் வாங்குற வாளுக்கு, நுகர்வோருக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கிற மாதிரி பண்ணுறது அப்படின்னு செய்கிறவா வணிகர்கள், அந்த வியாபாரம் பண்ணுறவா. அவளுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, அவளுக்கு வந்து லாபம், எதை விற்றாலும் அவளுக்கு லாபம் வரணும். பொன் தான் அவளுக்கு, எல்லாத்தையுமே தங்கமாகணும். வியாபாரிகளுக்கு லாபம் வரவு தங்கம், பழைய காலத்தில் கனகம்னு சொல்கிறது. அந்த வணிகர்களுக்கு லாபத்தை தர, அரசர்களுக்கு படை பலத்தை கொடுப்பாலாம். வணிகர்களுக்கு என்ன சொல்கிறாங்க? பெய்யும் கனகம் அப்படின்னா கொற்ற செல்வம்னு அர்த்தம். அதை ஏன் பெய்யும்னு சொல்லுவானே அப்படின்னு கேட்டால், மழை மாதிரி லாபம் வரும், வந்துட்டே இருக்கும், நஷ்டம்னே ஒன்று இருக்காது, எல்லாம் வரவு. பெய்யும் கனகம் அளவுக்கு மிஞ்சி லாபம் வரும்.
இது வணிகர்களுக்கு. அடுத்தது சொல்கிறா, நம்ம வந்து உழவு தொழில் பண்ணுறோம், உற்பத்தி பண்ணுறோம் பொருள்களை அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நல்ல விலைக்கு எடுத்துக்கணும், விலையாகணும் உற்பத்தி பண்ண பொருள். அதனால் உழவர்களுக்கெல்லாம் சொல்கிறார், பெருவிலை, நல்ல விலை. ஒரு நாலு போகம் நெல் விளைஞ்சது. அவர் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அவர் தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து ஒரு ஒரு ஆறு மாதம் நிலம் போட்டிருப்பான், எல்லாத்தையும் பிடிச்சி அறுத்துருவான். அப்படி அறுத்தோடனே ஒரு இருபது மூட்டை போட்டேன், எனக்கு இவ்வளவு கிடச்சிது அப்படின்னு சொன்னால் அந்த போகம் நிறைய விளையணும், நிறைய விலை கொடுத்து எல்லோரும் வாங்கணும். அதை அந்த அளவுக்கு அது தரம் உடையதாக அந்த பொருள் இருக்கணும், மிகுதியாக விளையணும். ஒரு கலம் நெல் போட்டால் பன்னெண்டு மூட்டை அறுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு கலம் நெல்லுக்கு பன்னெண்டு மூட்டையாக மிகுந்து வரணும், நிறைய விலை போகணும் அந்த உற்பத்தி பொருள். அதனால தான் சொல்கிறாரு பெருவிளை. இதுக்கு அடுத்தது இந்த ராஜாவாக இருக்கட்டும், இந்த வணிகர்களாக இருக்கட்டும், இந்த உற்பத்தியாளர்களாக இருக்கட்டும், இவா மூணு பேரும் எல்லாரையும் இணைக்கணும். ராஜாவையும் இணைக்கணும், இந்த வணிகரையும் இணைக்கணும், இந்த உற்பத்தியும் பெருக்கணும். அதே சமயத்தில் ஒன்றுக்கு ஒன்று முரண்படாமல் இந்த சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழலை உற்பத்தி செய்ய வேண்டும். அதுக்கு அந்தணர்கள்னு ஒரு பிரிவு இருந்தா, அந்த காலத்தில் வாத்தியார்னு வச்சுக்கோங்களேன். அவள் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பா, வியாபாரத்தை இந்த மாதிரி பண்ணுங்கோ, உற்பத்தியில் என்னென்ன மாதிரி அதிகப்படுத்துங்கோ, படைகளை இந்த மாதிரி பெருக்குங்கோ அப்படின்னு எல்லாருக்குமே வாத்தியார் வேணும். அப்படி அந்த வாத்தியாருக்கு என்ன வேணும் அப்படின்னா சொல்லி கொடுக்குற வாத்தியார் குரு வேணும், அந்த மரியாதை வேணும். குருன்னா மதிப்பு. அதுக்கு இந்த இடத்துல சொல்கிறா பாருங்க, சிவிகை. இந்த சிவிகைங்கிறது அந்த காலத்தில் பல்லக்கு, அதை கூப்பிட்டு அது மேலே ஏறி உட்காந்து வரா, ராஜாங்கத்திலே ஒருத்தரை கூப்பிட்டு அமைச்சிருக்கா அப்படின்னு சொன்னால் ஒரு சிவிகை அனுப்புகிறா அப்படின்னு சொன்னால் அது அவளுக்கு மரியாதைன்னு அர்த்தம். இன்னும் சில கோயில்களில் பூஜைக்கு அழைச்சின்னு போகும்போது சிவிகையில் வச்சு அழைச்சின்னு போவாள். அதனால் ஆசான்களுக்கு கௌரவம். இந்த மூன்றையுமே ஒழுங்காக நடத்தணும்னா முறையான ஆசான்கள் இருக்கணும். அந்த ஆசான்களுக்கு சிவிகை, அந்த சிவிகையே அம்பாள் கொடுக்குறா. சிவிகை, சிவிகைன்னு இந்த இடத்துல குறிப்பு என்னன்னா மதிப்பு. அவர் சொன்ன செல்வாக்குன்னு அர்த்தம். சொன்னால் சொன்னதை செய்வான், ராஜாவும் சொன்னதை செய்வான், வியாபாரத்தில் எது சொன்னாலும் சொன்னதை செய்வான். அந்த உற்பத்தியாளர்கிட்ட போய் அவர் ஒரு வாக்கு சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த வாக்கு பலிக்கணும், அவர் சொன்னதை அவள் செய்யணும், அது அனுபவத்துக்கு சாத்தியப்படணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பெரு மதிப்பு இருக்கோ இல்லையோ, அந்த அதை அது அதனுடைய அடையாளம் தான் அந்த சிவிகை. சிவிகை இது அவரவர்களுக்கு அவரவர்களுக்கு எதை கொடுத்தா பலமோ அந்த மாதிரி கொடுக்குறா பாருங்க. அதுதான் அம்பாள். யாராருக்கு என்னென்ன வேணுமோ அதை அவளாக புரிஞ்சு கொடுக்குறா பாருங்க. அதே இதெல்லாம் யார் கொடுப்பா அப்படின்னா, ஆறும் பிறை முடித்த ஐயன்.
அப்படின்னா ஆரம் பிறை முடித்த ஐயன். இந்த ஆரம்ங்கிறது மாலை. அது சிவபெருமானை சொல்கிறதுல அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கு. என்னென்னா பாம்பை மாலையாக போட்டுருப்பான். அம்பாள் வந்து அம்பாளை சொல்லும்போது முத்தாரம் அப்படி முத்து முத்தை சொல்லுவார். ஆனால் இவர் வந்து ஆரம் பாம்பு. ஆரம் பிறை, பிறைனா தலையில் சந்திரன் வச்சுருப்பான். பிறை திருக்கடையூரில் சொல்கிறார் இந்த தியானத்தை. கண்டாலங்கிருத சேஷபூஷணமகம் மிருத்யுஞ்சயம் பாவையே. கண்டாலங் கண்டம்னா கழுத்து, அலங்கிருத அலங்கிருதம் ஆரம்னா அலங்காரம் பண்ணணும் கழுத்தை. அலங்கிருத சேஷபூஷணம், சேஷனம் சேஷம்னா பாம்பு, பூஷணம்னா அணிகலன். பாம்பை அணிகலனமாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பை சொல்ல ஆரம் பிறை சந்திரன், ஆரம் பிறை முடித்த, முடித்த அப்படின்னா தலையில் வச்சுருக்கார், கழுத்தில் பாம்பு போட்டுருக்கார். ஐயன் யார்? சிவபெருமான். ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு. இந்த அவர் கோயிலில் பரிச்சாரகமாக வேலை பண்ணியிருக்கார். அதனால் அவர் அடிக்கடி அந்த ஒரு அந்த ஒரு அந்த உள்ளார்ந்த அந்த ஒரு அந்த பணியை வலியுறுத்துகிற மாதிரி ஏதாவது ஒன்று அந்த பாடலில் வந்துகிட்டே இருக்கும். இந்த உபாசகர்களுக்கு உட்காந்தா ஏந்திருந்தா நாராயணா சிவனே கோவிந்தா அப்படின்னு ஏதாவது அந்தந்த சாமியை கும்பிட்றவா அந்தந்த பேரை சொல்லிகிட்டே இருப்பாள் அடிக்கடி. அது மாதிரி அரசர்கள் ஆணை வா போ அப்படின்னு ஆணையிட்டுட்டே இருப்பாள். இந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு வழக்கம் வழக்கு. அதே மாதிரி வேலை ப பணியாளராக இருக்கிறவா அடியன் தாசன் சொல்லுங்கோ அப்படின்பா, அந்த அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பாள். அது மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா, திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு. கோயிலில் பூஜை பண்ணுறவாளுக்கு அந்த சாமி மேலே பக்தி வரணும். அரசனுக்கு ரத கஜ துரக பதாதிலாம் வரணும், வைசியாளுக்கு நிறையா லாபம் வரணும், விளைவிச்சவாளுக்கு பொருள்களையெல்லாம் விளைவிச்சவாளுக்கு அதுக்கு நஷ்டம் இல்லாமல் நல்ல விளைச்சலும் விலையும் கிடைக்கணும், அதை சொல்லி கொடுக்குற ஆசானுக்கு பெரிய மதிப்பு வரணும். இதெல்லாம் அந்த பாம்பை ஆரமாக போட்டு கொண்டிருக்கக்கூடிய பிறையை தலையிலே சூடி கொண்டிருக்கிற ஐயனுடைய திருமனையால் அப்படின்னா, திருன்னா செல்வம் மிகுந்தன்னு அர்த்தம், ஐஸ்வர்யத்தோடு கூடியவன் அர்த்தம். திருமனைன்னா அவ்வளோதான். வையத்துள் வாழ்வாங்கு ஆதி கடவூரின் வாழ்வேம்பார். அவ்வளோ ஒரு பெருமை அவளுக்கு இருக்குது அபிராமி.
அப்படி அங்கே இவர் வேலை செய்கிறார். அதனால் அவர் என்ன கேட்குறார், கோயிலில் பூஜை பண்ணுற சிவாச்சாரியாராக இருக்கட்டும், பட்டாச்சாரியாராக இருக்கட்டும், இல்லை வந்து பரிச்சாரர்களாக இருக்கட்டும், இல்லை கோயில் பணியாளர்களாக இருக்கட்டும், அவள் எல்லாருக்கும் என்ன வேணும் கோயிலில் இருக்கிறவாளுக்கு அப்படின்னு அவர் சொல்கிறார். ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு. அந்த அன்பு முடியும் வரவே வராது. இதெல்லாம் கூட வந்துடும். இந்த வையம் துரகம் அதெல்லாம் வந்துடும். சிவிகை மதிப்பு வந்துடும். பெய்யும் கண கொட்டுற காசு கூட வரும். நல்ல விளைச்சல் வரும், காசு வரும். ஆனால் எது வராதுன்னா இந்த அன்பு முடியும் வரவே வராது. சாதாரணமாக நினைக்காதே சுவாமி பேரில் அன்பு வர்றதுங்கிறதே. ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு. அந்த சாமியை வச்சு ஆராதனை பண்ணுறவன் அந்த மூர்த்தி மேலே ஒரு அன்பு, உடம்போடையும் உயிரோடையும் தொடர்புடையது அந்த மூர்த்தி. வெளியில் இருக்கிற உயிர் மாதிரி அது. அவாவா பூஜை பண்ணுற ஆத்மார்த்த விக்கிரகம், பூஜை பண்ணுற சாமி, அவர் அப்படி கும்பிட்டுருக்கார் அதை. அதனால தான் அதுக்கு அன்பை வந்து கேட்குறார். ஐயன் திருமனையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. இது என்னென்னா, இதெல்லாம் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா, இப்போ ஒரு வருஷத்தில் அந்த லிஸ்ட்டு சொன்னார, இதெல்லாம் இருந்ததுன்னா அவெல்லாம் என்ன பண்ணியிருக்காளாம் அப்படின்னா, முன்பு ஏற்கனவே பூர்வ ஜென்மத்தில் செய்யும் தவம் உடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அம்பால கும்பிடுறவாளுக்கு இந்த பிறவியில் இதெல்லாம் இருந்ததுன்னா அவெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கா. இல்லைன்னா அம்பாள் பேரில் அன்பு வராது. அப்படி அன்பு வந்தால் அவளுடைய அனுகிரகத்தினால அவ அவளுக்கு தேவையான நிறைவு வராது. அந்த அன்பில் குறை இருந்தால் தான் நிறைவு. அம்பாள் நிறையா வச்சுட்டுருக்கா கையில், குழந்த மாதிரி யார் எது கேட்டாலும் கொடுத்துருவா. பெரிய கருணை, அவ்வியாஜ கருணை. காரணமாக சில பேருக்கு கருணை வரும். நம்ம குழந்த அதனால் அப்படின்னு ஒரு கருணை வரும். நமக்கு வேண்டியப்பட்டவன் அப்படின்னு ஒரு கருணை வரும். நமக்கு பிற்காலத்தில் நல்லது வரும், அதனால் ஒரு கருணை வரும். அந்த மாதிரிலாம் இல்லை அம்பாள் அவ்வியாஜ கருணை, காரணமே இல்லாத எல்லாருக்கும் கருணை பண்ணக்கூடியவ. அதனால் என்னென்னா அவள்கிட்ட குறைச்சலாக இல்லை கருணை, அவளுடைய அனுகிரகம் குறைச்சலாக இல்லை. கருணாரச சாகரம், கடல் மாதிரி இருக்கா, கருணை கடல்.
அவ கொடுக்கறது காத்துன்னு இருக்கா, நிறைய வச்சுன்னு இருக்கா. மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி விக்கீலேன், நமக்கு தான் அந்த அன்பு வரமாட்டேங்குது. அந்த அன்பு இருந்துருத்து அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துடும். அப்படி இதெல்லாம் ஒருத்தருக்கு இருக்குது, உபாசனைன்னு ஒன்று பண்ணுறது, அம்பாளுடைய அனுகிரகம்னு ஒன்று இருக்கிறது, அந்த அனுகிரகத்தினால் அடையக்கூடிய செல்வம்னு ஒன்று வருது, அதனால் வரக்கூடிய ஒரு பாதுகாப்புன்னு ஒன்று வருது, அதனால் வரக்கூடிய ஆரோக்கியமோ நன்மையோ இறைவனுடைய அனுகிரகத்தினால் கிடைக்கிறதெல்லாம் முன்னாடி பூர்வத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல கொஞ்சம் பின்னே திரிந்து நின் அடியாரை பேணி, எதை வேணாலும் செய்வோம். தர்மத்தை உபதேசம் பண்ணினா அதை கேட்கணுங்கிற எண்ணம் வராது. நின் அடியாரை பேணி, அவர்கள் சொல்கிறத கேட்டு சில பேர் கேட்பா, ஆனால் அனுஷ்டானம் பண்ண மாட்டா. நம்மளால் ஏதோ நல்லதெல்லாம் சொல்கிறார், ஆனால் நம்ம தீட்சை எடுத்துக்கிறதோ பூஜை பண்ணுறதோ அது அந்த வழியில் கொஞ்சம் நடக்கிறதோ அதெல்லாம் சாத்தியம் இல்லை. நின் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். இதுக்கு ஏற்கனவே புண்ணியம் பண்ணியிருக்கணும், அந்த நல்ல எண்ணம் வர்றதுக்கு, அது செயலாக்கத்துக்கு, அது அனுபவமாக ஆகிறதுக்கு. அதனால் இது எல்லாமே யாருக்குடைய சின்னங்கள் அப்படின்னு சொன்னால் நல்ல வளமாக செழிப்பாக க்ஷேமமாக இருக்கக்கூடிய அந்த அடையாளம் இருக்கே, இது எல்லாமே அம்பாளுடைய ஒரே அனுக்கிரக சின்னம்தான். செய்யும் தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. இதில் தவத்திலேயே பார்த்தீங்கன்னா மூன்று விதமான சொல்லுவார், மூன்று விதமான தவம் சொல்லுவார். கைத்தவம் செய்தவம். கைத்தவமோ அன்றி செய்தவமோ அப்படின்னா தவம்னா வழுவாமைன்னு அர்த்தம். ஒரு காரியத்தை நம்ம வந்து காலம்பரை சாமி கும்பிடுறது, ஏழு மணிக்கெல்லாம் சாமி கும்பிடுறது, அதை எந்த காலத்துக்கு கொண்டும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கறது இல்லை, எந்த விஷயம் வந்தாலும் அதை நம்ம வழுவாமல் செய்யறது அப்படின்னு ஒரு விஷயத்தில் உறுதியாக இருந்து அதை கடைசி வரைக்கும் அதை பின்பற்றி அதனால் வரக்கூடிய அனுபவத்தை அடைவதற்கு பெயர் தவம். அந்த தவம் வந்து ஒன்று பூர்வத்தில் இருக்குது, ஞானசம்பந்தர் மாதிரி போன ஜென்மத்தில் முருகன், அதனால் பூர்வ பிராப்தி. மாணிக்க வாசகர் பூர்வத்தில் நந்தி, அவருக்கும் தவம் இருக்குது.
ஆலால சுந்தரர்னு சுந்தரருக்கு பேர். பூர்வத்தில் விபூதி மடலை தாங்கினவர். அந்த மாதிரி அவளுக்கெல்லாம் பூர்வத்திலேயே ஞானம், மேலேருந்து கீழே வந்தவா. அதை மாதிரி இல்லையா, இந்த அறுபத்தி மூணு பேரில் பாக்கி இந்த மூணு பேரை தவிர, இந்த சமயக்குறவர்கள் நால்வரை தவிர பாக்கி எல்லாருக்கும் அந்த பிறவியிலேயே பூஜை பண்ணி அனுஷ்டானத்தை பண்ணி ஏதோ ஒரு வழியில் அறத்தினாலேயோ இல்லை அன்பினாலேயோ ஒருத்தர் விபூதி இட்டுண்டே மோட்சத்துக்கு போனார். முழுநீர் பூசி அடியார்க்கும் அடியேன்னு சொல்லுவார். ஒருத்தர் வந்து பூஜை பண்ணியே மோட்சத்துக்கு போனார். ருத்ர பசுபதி நாயனார் அப்படின்னு ஒருத்தர் ஜபம் பண்ணியே, அது செய்தவம் இந்த பிறவியில் வந்து செய்கிறது. கைத்தவம் அப்படின்னா தவம் பண்ணுறது மாதிரி நடிக்கிறது. கையின பொய்யின்னு அர்த்தம், கையின குறுகிய தவம். தபஸ் பண்ணுற மாதிரி நடிக்கிறது, தவம் பண்ணுறது இல்லை. அந்த மூணையும் தாண்டி சொல்கிறார், தவம் உடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அந்த கைத்தவமாக இருந்தால் இதெல்லாம் இருக்காது. பொய்யா தபஸ் பண்ணுற மாதிரி நடித்தா இதெல்லாம் இருக்காது. எனக்கு இது என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, மகாபலிபுரத்தில் ஒரு சிற்பம் இருக்குது. அந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தபஸ் பண்ணுறதை போட்டிருப்பா. அவனுடைய இந்த சிற்பத்தினுடைய நுட்பம், அர்ஜுனன் தபஸ் பண்ணியிருப்பான், அவனுடைய வயர்லாம் எக்கி இருக்கும், அந்த விழா எலும்பெல்லாம் தெரியும். அது பக்கத்தில் ஒரு பூனையை போட்டிருப்பா, அதை சுற்றி ஒரு நாலஞ்சு எலியை போட்டிருப்பா. அந்த பூனையை வந்து நல்லா தடியாக போட்டிருப்பா. அப்படின்னா அது கைத்தவம் பண்ணுறதுன்னு அர்த்தம். மெய்த்தவம் பண்ணுறவா அர்ஜுனன், கைத்தவம் பண்ணுறது இந்த பூனை. அது எப்படி குண்டாக இருக்க முடியும் அப்படின்னா, அது தவம் பண்ணுறவ நடிக்கிறது. டக்குன்னு அந்த பூனை அப்படி கண்ணை முடித்தோன்னே ஏதாவது ஒரு எலியை சாப்பிட்டு திருப்பி அப்படி கண்ணை முடியும். அதை மாதிரி கைத்தவம் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் கிடைக்காது. ஆனால் மெய்த்தவம் இருக்கிறவாளுக்கு, முன்பு செய்த புண்ணியம் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் அம்பாளுடைய அனுகிரகத்தினால தான் கிடைக்கிறது, அனுகிரகத்தின் வழியாக கிடைக்கிறது. அதனால் இந்த மாதிரி வாழ்வியல் பயன் அனைத்தையும் தரக்கூடிய நல்லன எல்லாம் தரும் இந்த அபிராமி அம்மையை இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறதுனால நம்மளால் அடைய முடியும் அப்படின்னு சொன்னால் நம்ம முயற்சி பண்ணுவோமே. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.